அன்னைக்கு நான் ரொம்ப பசியா வீட்டுக்கு போனேன் ஐயா. ரொம்ப பசி. எங்க அம்மா வந்து திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள் மாதிரி படுத்துட்டு இருந்தாங்க. நான் நேரா கிச்சனுக்கு போய் சமையல் அறைக்கு போயிட்டு ஒரு சுண்டு அரிசி எடுத்து குக்கர்ல போட்டேன். போட்டு தண்ணி ஊத்துறதுக்கு முன்னால காலிங் பெல் அடிச்சு திறந்து பார்த்தா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் முதல் மாடியிலிருந்து பர்த்டே நீங்க வந்தீங்களே, நாங்க பார்த்தோம், உங்க டூ வீலர் கீழே நிக்குது, இந்தாங்கன்னு சொல்லிட்டு சூடு சூடா மட்டன் பிரியாணி அப்படியே வாங்கின பாருங்க. அப்படியே நின்ன நான் ஒரு நிமிஷம் எடுத்துட்டு வச்சேன். குக்கர் வைக்கல, இன்னும் தண்ணியே ஊத்தலையே. அப்படியே எடுத்துட்டு வந்து வச்சேன் பாருங்க. வாசனையில எங்க அம்மா கண் விழிச்சுது. அரிசியில தண்ணி ஊத்திட்டியா? இல்லம்மா. எழுந்து உக்காந்து ஒரு வசனம் சொன்னாங்க பாருங்க, அதான் சூப்பர். சுல்தானா, உன்னை இறைவன் நேசிக்கிறார் சொல்லிட்டு சொன்ன வார்த்தை தாங்க. நான் என்னுடைய அம்மம்மா எனக்கு சொல்லுவாள், இறைவன் நம்மை நேசித்தால் மரணம் போல் உணவு நம்மை தேடி வரும்.
ஓ,
நான் சொல்லட்டுமா? நகரத்துலங்க ராத்திரி எழுந்திருச்சு, நீங்க கிராமத்துல போனீங்கன்னா 6 மணிக்கு தூங்கிடுவீங்க லைட் ஆஃப் பண்ணிட்டு. 12 1 மணிக்கு கூட சுட சுட இட்லியும் பரோட்டாவும் பிரியாணியும் கிடைக்கணும்னா நகரத்துலதான் கிடைக்கும். பசிக்கு சோறு போடுற இடம் நகரங்கிறேன், தண்ணி ஊத்தி வைப்பீங்களாம் கடைசி பஸ்ஸ பார்த்து. இன்னொரு ஒரு விஷயம், அந்த அக்கா, இந்த மலர்விழி அக்கா காதுல இருக்கிற தங்கட்டியை எடுத்து அப்படி கோழி எரிஞ்சா ஒரு பெண்ணுன்னு பேசினாங்கல்ல, அது எந்த இலக்கியத்துல வருது தெரியுமாமா? பட்டினப்பாலை. பட்டினம்னா நகரம்னு அர்த்தம். எங்க தம்பி அருண் பேசினார் இல்லையா, ஷெஃப், அவர் பேச்சாளர் கிடையாதுங்க, தொழிலதிபர். 17 ரெசார்ட் வச்சு நடத்துற ஒரு தொழிலதிபர். அவர் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும் நாம. கிராமத்து உணவு ஏன் தெரியுமா எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தரல? Very expensive. இங்க போய் கம்பங்கூழ் கொடுத்தாங்கங்க, 125 ரூபா ஒரு டம்ளர். நாங்க கிராமத்து உணவு சாப்பிட வேண்டும் என்றாலே நாங்கள் படாத பாடுபட வேண்டும். 40 ரூபாய் பிரியாணி உண்மையாவே எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, உண்மையாவே மகிழ்ச்சி தருகிறது. புனிதா சொன்னாங்க, வாழைப்பழமும் தேங்காவும் கொண்டு போறோம்னு. வெளிநாட்டுல போய் பாருங்க, டிராகன் ஃப்ரூட் தான் கொண்டு போறாங்க, பாதாம் பருப்பு தான் கொடுக்கறாங்க, ஆப்பிள் தான் கொடுக்கறாங்க. எது வாய்க்கிறதோ அதை வைத்துக் கொண்டு வாழ்வது இருக்கு இல்லையா, அது எவ்வளவு பெரிய விஷயம். காக்கைகளாக நீங்க வேணா கிராமத்துல குயில்களாக, கிளிகளாக, புறாக்களாக இருக்கலாம். நகரத்து வாழ்க்கை காக்கை வாழ்க்கை தான். அந்த காகத்திற்கான வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா? காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானேங்க. எங்க வாழ்க்கை எங்களுக்கு மிகவும் உன்னதமானதுதான். எங்களுடைய தாய் எப்படி வாழ்ந்தாலோ அந்த வாழ்க்கையை எனக்கு அவள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். நான் அப்படித்தான் வாழ்கிறேன். கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் உயர்ந்தவர்கள், கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் மிகச் சிறப்பானவர்கள், அந்த சாப்பாடு தான் சூப்பரு, அந்த வாழ்க்கை தான்.
அப்ப ஏன் இங்க வரீங்க? புனிதாம்மா சொன்னாங்க, அது வந்து ஒரு தண்ணி ருசியா. எங்க சென்னையில மொத்தம் 7 ஏரி, 11 ஆறு எல்லாம் போச்சு. எப்படி போச்சு? ஒழுங்கா கிராமத்துல இருந்திருக்கலாம்ல, ஏன் வந்தீங்க? புறப்பட்டு புறப்பட்டு வர்றீங்க, வந்து வேற குறை சொல்றீங்க. உங்களை வாழ வைக்கிறோம் நாங்கள், நாங்கள் போய்விடுவோம் என்கிறீர்கள் நீங்கள். யார் உயர்ந்தவர்கள், யார் மகிழ்ச்சியானவர்கள், எந்த சூழல் மகிழ்ச்சியை தருகிறது என்பதனை கேட்டுக்கொள்ளுங்கள். நகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேகமான வாழ்க்கையில் தான் இருக்கிறோம். இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியில் தான் இருக்கிறது, மகிழ்ந்துதான் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் தான் கிராமத்திலிருந்து வரக்கூடியவர்கள் மறுபடியும் கிராமத்திற்கு போகாமல் இங்கேயே இருக்கின்ற காரணத்தினால் இந்த நகரம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி, நிரம்பி வழியக்கூடிய இந்த நகரம் இன்னும் இன்னும் 100 ஆண்டு, இன்னும் இன்னும் 1000 ஆண்டு, இன்னும் இன்னுமாய் வாழ்க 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 என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை மறுபடியும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.